திமுக அதிமுக ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க வைப்பாங்க. எங்க தலைவர் அவர்களை எதிர்கொள்ள.
ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை என்ன
இதெல்லாம் வந்து பயங்கர ஜோக்கா இருக்கு.
ஜோக்கெல்லாம் கிடையாது, உங்களுக்கு ஜோக்கா தான் கிடைக்கும்.
என்ன என்ன எழவி அது?
எவ்வளவு பெரிய விஞ்ஞானி நீங்க எல்லாம் பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில் இருக்கீங்க.
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ, இந்த ஊர் கும்பிடும் குலசாமி இவன். ஊர் செய்த தவமோ இந்த ஊர் செய்த தவமோ, மண்ணை காப்பாற்றிடும் இவனாதி சிவன்.
என்ன பண்றது, வளர்ப்பு சரியில்லை.
ஏன் என் தம்பிக்கு என்னங்க குறை?
தும்பிக்கை மட்டும்தான் குறை, இருந்தா குமிக்கி ஏன மாதிரியே இருப்பான்.
நீங்க யாருக்கு வேணாலும் சப்போர்ட்டரா இருங்க, ஆனா நாங்க என்னைக்குமே தளபதிக்கு தான் சப்போர்ட்.
அடா தேனடா.
அவரு படத்துல இருந்து சினிமால இருந்து தான் போனாரு தவிர நெஞ்சுக்குள்ள குடி இருக்கும் எங்க மனசு விட்டு போல.
அவனை பத்தி பேசாத, என் போதைய குப்புன்னு தெரிஞ்சு போச்சு. அவன் பெரிய மன்மத.
அவர் மனசுல மட்டும் நாங்க இல்ல, எங்க மனசுலயும் அவரு தான் இருக்காரு. போட்டோ எடிட் பண்ணி கஷ்டப்பட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன், சும்மா பேசக்கூடாது. ஆனா நான் சந்தோஷமா இருக்கேன்.
என்ன இழுவு ஜாஸ்தியா இருக்கு? டேய், யார் அவளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது? நாங்க மூணு பேரும் தான். இதுல கூட்டணி வேற கூட்டணி.
தளபதி கச்சேரி. வருத்தப்படுங்க, கோவம் கூட படுங்க, இரிட்டேட்டாவும் அவங்க கவலையே இல்லை.
தளபதி வந்து இறங்கினா மாஸ்டர் மலேசியா கைஸ், அவ்வளவுதான் உங்க வைபா.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
இருபத்தாறுல விஜய் வந்து முதலமைச்சர் வருவான்னு சொல்லியிருக்கிறாரு.
சார், குழந்தைன்னா குழந்தை தான். தவெக இன்னைக்கு கத்துக்குட்டி ரெண்டு வருஷம் அரசியல்ல குழந்தை தான்.
திருடனா திருடன் தானே சார்?
திருடனா திருடன் தான்.
சரி, ஓகே. அப்புறம்
அதே மாதிரி ஜனநாயகனுக்கு அதிகமா காசு மக்கள்கிட்ட வாங்கினாலும் திருடன் தான். ஃப்ரீயா கொடுக்க சொல்லுங்க, இல்ல கம்மியா கொடுக்க சொல்லுங்க.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
வைத்திய செலவுக்கு காசு வேணுமா? டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வேணுமா? வேண்டாமா?
பெரிய கைகை பரம்பரை.
ஆ, உங்க பரம்பரை பத்தி எங்களுக்கு தெரியாதாக்கும், எடுத்து விட்டா நாரிடும்.
அந்த மலேசியால புக்கிட் ஜாலில் ஸ்டேடியம்ல இருக்கிற கூட்டம் காசை கொடுத்து தளபதியை பார்க்க போயிருக்காங்க. காசை வாங்கி தளபதியை பார்க்க போல.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக மாமா. நீங்க என்ன பண்ணுங்க, ஸ்டாலின் அங்கிள் கிட்டயோ உதயநிதி சித்தப்பா கிட்டயோ இந்த மாதிரி கூட்டத்தை கூட்ட முடியுமான்னு காசு கொடுக்காம. தமிழ்நாட்டுல இப்ப நிறைய பேருக்கு வயிறு எரியுறது, இங்க வரைக்கும் வாடை அடிக்குது.
பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காள், அந்த மாமி கொடுத்த ஐடியாவா?
இல்ல.
வேற யாரு? அக்கம் பக்கத்துல குடி இருக்காளுங்களே உன் ஃப்ரெண்ட், அவ்வளவு கொடுத்த ஐடியா?
ஐயோ இல்ல.
வேற யாரு கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
முப்பது வருஷமா ஒரு காட்டுக்கு ராஜாவாவே இருக்க முடியுமான்னு கேட்டா தெரியாது. ஆனா முப்பது வருஷமும் தன்னோட கலையால அந்த காட்டுல இருக்க ஒவ்வொருத்தரையும் சந்தோஷப்படுத்திட்டு ஒவ்வொரு வருஷமும் புது set of fan base create பண்ண முடியுமா அப்படின்னா அது இந்த மனுஷன் சாத்தியம் ப்ரூவ் பண்ணிருக்காரு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நீங்க அவன் ஒரு ஸ்டார்டம் மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி மக்களை நம்ப வச்சு ஏமாத்திட்டு போயிட்டு இருக்கும் போது நீங்களா அதை நம்பிட்டு இருந்தீங்கன்னா, இப்ப நீங்க மீரா மித்துனும் விஜயும் என்ன பெரிய ஆளா அப்படின்னு கேட்டதுனால நான் என்ன சொல்ல வரேன்னா, விஜய் is my food.
இனிமே இந்த ஊர்ல ஒத்தனை கூட நிம்மதியா தூங்க விட மாட்டேன்டா. வைக்கிறேன்டா ஆப்பு.
நீ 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 what the fuck?
எப்படி சொல்றீங்க?
என்னது விஜயும் மீரா மித்துனும் ஒண்ணு?
விஜய்ங்கிறவர் எவ்வளவு பெரிய ஸ்டார்டம்ல இருக்காரு அவரு.
என்ன பெரிய ஸ்டார்டம்ல இருந்து கிழிச்சிட்டான் அவன்? அவன் படம் எல்லாமே ஃபிளாப்.
அப்பா சொல்லு, அப்பா பாத்துங்களா? சொல்றா அப்பா, அப்பா சொல்லுப்பா, யாரா உன்னை அடிச்சா? சொல்லுப்பா, சொல்றா அப்பா, யாரா உன்னை அடிச்சா?
ஆண்டவா, எவ்வளவு பத்திரமா நாங்க எங்க தளபதிய, எங்க தங்கத்தை நாங்க வந்து எங்க ஷோ முடிச்சு எவ்வளவு பத்திரமா நாங்க வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சோம், நாங்க அனுப்பி வச்சோம்.
புதுசா ஒரு கார் வாங்க போறோம் ஃபேமிலிஸ். எந்த கார் வாங்க போறோம்னா தார் ராக்ஸ் தான் ஃபேமிலிஸ்.
ஓ, தார் ராக்ஸ் வந்து வாங்க போறீங்களா? பணக்காரரா இருப்பீங்க போங்களே போலங்க. என்ன என்ன பண்ணி எப்படி சம்பாதிச்சீங்க சார்? சொல்லுங்க சார் கொஞ்சம்.
ஃபேமிலிஸ், நான் கார் வாங்கியிருக்கேன்னா தார் ராக்ஸ் கார் வாங்கியிருக்கேன்னா அது இந்த டிவிப் கேம்ல தான் ஃபேமிலிஸ் மணி ஏர்ன் பண்ணி வாங்கினேன் ஃபேமிலிஸ்.
இப்ப கேம்ல மயிரை ஏர்ன் பண்ணி வாங்குறேன். ஏன்டா டேய்? மேல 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 சொல்லு, மேல சொல்லு.
வாங்க ஃபேமிலிஸ், உங்களுக்கு எப்படி விளையாடுறேன்னு நான் சொல்லி தரேன். பயல ஒரு லிங்க் இருக்கும், அதை டச் பண்ணிக்கோங்க. இப்படிதான் இருக்கும்.
சோ சோ இதுக்கு மேல அந்த அந்த ஆப்பை காட்டுறதுக்கு வந்து எனக்கு விருப்பம் இல்ல. அது ஒரு நாசமா போன ஆப், சூது விளாடுற ஆப். அதே ஆப்புக்கார வந்து நம்ம கிட்டயும் கேட்டான். நம்ம வந்து பண்ண முடியாது போடா பூ அப்படின்னு தாண்டி விட்டாச்சு அவனை. இந்த மாதிரி கேம்பிளிங் ஆப்ஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிருங்க. நான் கத்துறேன் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க கைஸ். என் டியூனே எப்படிதான், நான் சொல்ற கருத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. கேம்பிளிங் ஆப்ஸ் நமக்கு ஆகாது, ப்ராஃபிட்டா வந்தாலும். ஓகே, பார்த்து பத்திரமா வந்துக்கோங்க.
ரீவைண்ட் பண்ண, ரீவைண்ட் பண்றா. க்ளோஸ் போ, க்ளோஸ் போ.
மிலிட்டரி, நீ எப்ப வந்த? நான் வந்து ஒரு வாரம் ஆச்சுப்போ. என்ன என் சொந்தக்கார வீட்டுல வந்திருக்க மாதிரி சொல்லிட்டு இருக்க.
படமா எனக்கு தெரிஞ்சு பகவந்த் கேசரி அதுங்கிறாங்க, அதெல்லாம் பெரிய அந்த அந்த சாயல் மாதிரி தெரியல, அந்த சாயல் மாதிரி தெரியல, அந்த சாயல் மாதிரி தெரியல.
ஒரு சாணு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விக்கிறேன், நான் எல்லாத்தையும் விக்கிறேன். இப்ப இங்க நிக்கிறேன், என் கதையை முடிக்கிறேன்.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
மத்த இடத்துல இறந்து போனோம்னா தெரியாது, இங்க வந்து செத்தோம்னா எல்லா உலகமும் ட்ரெண்ட் ஆகலாம்.
யார் சாமி இவன்?
பரவாயில்ல, எங்க அண்ணன் உசுறு போனா போயிட்டு போகுது.
எங்க அண்ணன் வந்து சீமா வரணும், இதனால என் உயிர் போகுதுன்னா பரவாயில்ல.
ஒத்த ரோசா பிள்ளை
சொல்லுங்க. தற்கொலைலாம் ஒன்னா சேர்ந்து விஜய் கட்சியில இருக்காங்களா? இல்ல விஜய் கட்சியில சேர்ந்ததால எல்லாரும் தற்கொலையா மாறிடுறாங்களா?
தெரியலையப்பா.
நெஞ்சில் குடியிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களே,
வந்துட்டாங்கய்யா, கிளம்பி வந்துட்டாங்களே.
அந்த உடனே வண்டியில் ஏறி ஏன் குடியிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களே, சாரி சாரி டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு
நக்கல்யா அவனுக்கு
அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசி திமுக தீய சக்தி என்றான். இதுதான் இங்க ஒரு பாயிண்ட்.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
ஆறாது டேய், ஆறாது உள்ள வேண்டா கத்துறது.
பொதுக்குழுல பேசுறான்னா நாய் மாதிரி கத்துற.
எதை வச்சுடா சொல்றோம் உங்க ஆத்தா உங்க அம்மா அடே விஜய் பார்த்து கேட்கற, எதை வச்சுடா சொல்ற நீ திமுக தீய சக்தின்னு?
மாட்டிக்கிட்டான்டா, நல்லா மாட்டிக்கிட்டான்டா.
இதுக்கு அந்த பதில் சொல்றான். திமுக தீய சக்தின்னு எதை வச்சுடா சொல்ற?
இவனுங்கெல்லாம் பத்தி உனக்கு தெரியாது. சிறுமுறையில சிக்னல் விழுந்துருச்சுன்னா இவனுங்க பண்ற டார்ச்சர்லாம் உன்னால தாங்கிக்க முடியாது.
டேய் விஜய் லோஃபர் லவடிக்க பால் ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடூஸ் லக்காடி பையா. டேய் விஜய், எதை வச்சுடா சொல்ற திமுக தீய சக்தின்னு சொல்றா?
சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
டேய் உங்க அத்தா எம்ஜிஆர் சொல்லிட்டாங்களாம், ஜெயலலிதா சொல்லிட்டாங்களாம், அதனால இவன் சொல்றான்.
அட கன்றாவியே.
உங்க அம்மால இவன் என்ன சொல்றான்னா திமுக தீய சக்தின்றான். போடா புறம்போக்கு நாயே, புறம்போக்கு நாயே.
இங்க பாருங்க, இனிமேல் இந்த ஊர்ல இருக்க கூடாது. எவ்வளவு வேணா இருந்தாலும் மூட்டை கட்டிட்டு வாங்க, ஊர் போய் தருவோம்.
நேற்று நீ வருவ, உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவ, நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுனால நான் என்ன சொல்லுவாங்க, போக்குவா நாங்களடா அது. அண்ணன் தளபதியும் பேசிட்டு அந்த வாயில இந்த மேடையில் அவனை பேசுறதுக்கு நான் வெக்கப்படுறேன்.
இதுக்கு செருப்பாலே அடிச்சிருக்கலாம்.
மேற்கொண்டு இந்த மூஞ்சில கரியலி பூசுற மாதிரி இருக்கு. அப்பா போதும் பாப்பா.
ஒரு நல்லவனை பேசிடலாம், ஒரு அறிவாளியை பேசிடலாம், எதிர்க்க தகுதி உள்ளவனை பேசிடலாம். தற்குறிய பேசி ஏன் தரத்தை நான் கெடுத்துக்க விரும்பலன்றதை மட்டும் சொல்லி
குறைச்சு பேசாதீங்கண்ணே. நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி. என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
தூய சக்தி டிவி கேவுக்கும் தீய சக்தி டிஎம் கேவுக்கும் தான் போட்டியே.
கையில கடிச்ச போன தொண்டை கடிச்சிடும் உன்னை.
அதாவது எந்த அரசியல் கட்சி புதுசா ஆரம்பிச்சாலும் சரி, பழசா இருந்தாலும் சரி, எல்லாரும் எங்களுக்கு போட்டின்னு சொல்றது திமுக தான்.
வீணா மழை கூட மோதி ஏன்டா மூக்கடைச்சுக்கிறீங்க?
திமுகவுக்கு முடிவுரை எழுதவன் சொன்னவெல்லாம் செத்து சுடுகாடுக்கு போய் அவனுக்கும் எங்க கரமாந்திரம் எடுக்க சமாதி கட்டின கட்சிடா இது.
சாதாரணமா வரலடா திமுக காரன். திமுக காரன்னா சாதாரணமா நினைக்காத நீ முதல்ல.
குழந்தை
எவ்வளவு பார்த்திருப்பேன்.
டில்லியே எங்க மயிரை புடுங்கலைன்னா கில்லி எங்க மயிரை புடுங்குமான்றதை மட்டும் இந்த மேடையில் கேட்டுக்கிறேன். அதை தவிர ஒன்றும் சொல்ற அளவுக்கு பெரிய தகுதி இல்லை. சாவடிச்சவன் இதுக்கப்புறம் நீங்க சொல்றீங்கன்னா அதுல ஒருத்தி சொன்னா எங்க வீட்டுக்காரை விட விஜய் அழகா இருக்காரு.
எங்க வீட்டுக்காரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
இதுல கேவலம் என்ன தெரியுமா? கல்யாணமான பெண்கள், அதுல நீங்க பார்த்திருப்பீங்க, அதுல ஒரு பொண்ணு கல்யாணமான ஒரு லேடி சொல்றா, என்னுடைய புருஷனை விட எனக்கு அவரை தான் ரொம்ப பிடிக்கும், அவர் மேலதான் எனக்கு ஆசை இருக்குன்றா. பப்ளிக்கா சொல்றாங்க. இது என்னங்க ஆசை? இது இது என்ன ஆசை? கேவலமா இல்லையா? கேவலமா இல்லைங்க இது. எங்க ஸ்கிரீன்ல உட்கார்ந்து பார்த்த ஒரு மனுஷனை என் கட்டின கணவன் என்னை வந்து நாங்க குடும்பம் நடத்துறோம், அந்த அம்மாவை பார்த்தா ஒரு தாய் மாதிரி தான் இருக்காங்க, பிள்ளைகளை பெற்ற தாய் மாதிரி இருக்காங்க அவங்க. அவங்க இளம் பிள்ளை கிடையாது அந்த அம்மா. ஒரு வளர்ந்த தாய் சொல்றாங்க, என் புருஷனை விட எனக்கு அவர் மேலதான் ஆசைன்றாங்க. இந்த சினிமா மோகம் எங்க கொண்டு போய் விட்டுருக்கு பாத்தீங்களா? இன்னைக்கு மனுஷனை கொண்டு போய்
நல்லா பார்த்தாங்க, நல்லா பாதுகாப்பாக உள்ள விட்டாங்க. மகளிருக்கு நல்லா கேப் விட்டு நல்லா இடைவெளி விட்டு உள்ள விட்டாங்க. நல்லா இருந்து சந்தோஷமா இருந்துச்சு.
ஓ தப்பாக்குதுண்ணா. டேய் அப்படி இல்லடா.
ஆனா நாங்க யாரும் நாய்கள் கிடையாதுங்க. குறிப்பா குறைக்கிற நாய் கிடையாது. நாங்க ஆறு அறிவு உள்ள ஒரு மனிதர்கள். நாங்க ஆறு அறிவு உள்ள ஒரு மனிதர்கள்.
At the peak of his acting career.
இல்லன்னா உங்களுக்கு சோர்ல விஷம்தான்.
சுடுகாட்டுல இருந்து ஏன் வந்து விழுந்துச்சு?
தேவ குருவை ஜெயில புடிச்சு போடுங்கள்.
தளபதி தளபதி
கீழே இறங்குப்பா.
சாட்டை உனக்கு வேட்டை.
எங்க அண்ணனுக்கு தற்கொலை ஆகணும்.
எங்க வீட்டுக்காரர் எல்லாம் செய்யற கொடுமை விஜய் கண்டிப்பா தட்டி கேட்கணும்னு ஆசை.
விஜய் உட்காந்துருக்கான். எந்த விஜய்? உங்க விஜய் உங்க விஜய் கொலை பண்ண வர்றனா, கொலை பண்ணி போட்டு போட்டு இருபது லட்சம் தர்றனா, தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி மாயில வசம்பு வச்சு தேய்க்க. ஏன்டா நாயாட்டம் கத்துற? ஏன் நாயாட்டம் கத்துற?